Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மடகஸ்கார் ஜனாதிபதி நாட்டை விட்டு தப்பியோட்டம். பிரித்தானிய இளவரசர் நாட்டை விட்டு வெளியேற அழுத்தம் அதிகரிப்பு. இந்தியாவின் ஏவுகணைகளை வாங்க பிரான்ஸ் ஆர்வம்: வலுப்பெறும் இராணுவ ஒத்துழைப்பு. காசா அமைதி உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியை பாராட்டிய டொனால்ட் ட்ரம்ப். மெக்சிகோவில் கனமழை: பலி எண்ணிக்கை 64ஆக அதிகரிப்பு. நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், இத்தாலி பிரதமரை புகழ்ந்த ட்ரம்ப். வங்கதேசத்தில் ரசாயன ஆலையில் தீ விபத்து: 9 பேர் பலி. நேபாள சிறைகளிலிருந்து 540 இந்தியர்கள் தப்பியோட்டம். இனி விரிவான செய்திகள். நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இத்தாலி பிரதமரை விமர்சித்தமை பேசுபொருளாகியிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் எகிப்தின் சர்மல் சேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இதில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் எகிப்து ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசி, துருக்கி ஜனாதிபதி ரசப் தையப் ஏர்டோகன் மற்றும் கத்தார் அமீர் ஷேக் Tamim bin Hamad Al Thani ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த மாநாட்டில் இத்தாலி பிரதமர் மெலோனியிடம் மனம் திறந்து பேசிய ட்ரம்ப், நீங்கள் அழகாக உள்ளீர்கள் என்று சொன்னால் கோபப்பட மாட்டீர்கள் தானே? உண்மையில் நீங்கள் ஒரு அழகான பெண் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இதையே நான் அமெரிக்காவில் பேசியிருந்தால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்திருக்கும் எனவும் ட்ரம்ப் கிண்டலாக தெரிவித்துள்ளார். இதனிடையில் இத்தாலி பிரதமர் குறித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த பேச்சு இணையத்தில் விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. வங்கதேசத்தில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 9 பேர் பலியாகியிருக்கின்றனர். வங்கதேசத்தின் தலைநகரான தாகாவில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்து அருகிலிருந்த பின்னலாடை உற்பத்தி மையத்துக்கும் பரவியதில் 9 பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் 8க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த தீ விபத்து குறித்து தீயணைப்புத்துறை இயக்குநர் முகமது தாஜுல் கூறுகையில், சம்பவம் குறித்து எங்களுக்கு காலை 11:40 மணியளவில் தகவல் தெரிவிக்கப்பட்டு 11:56 மணிக்கு எங்கள் முதல் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் ஆடை உற்பத்தி மையத்தில் மீட்பு பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தீ விபத்தின் போது ரசாயன வாயுவை சுவாசித்ததால் தான் 9 பேர் பலியானதாகவும் சந்தேகிப்பதாக கூறியிருக்கின்றனர். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மடகஸ்காரில் ஜனாதிபதி அன்ட்ரோ ரஜோலினாவுக்கு எதிரான மக்கள் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் ஜனாதிபதி அன்றே நாட்டை விட்டு தப்பியோடியிருக்கிறார். கடந்த செப்டம்பர் 25ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போராட்டம் ஜனாதிபதி ரஜோலினா தலைமையிலான அரசுக்கு எதிராக திரும்பியிருக்கிறது.
பொதுமக்கள் ஊழல், வறுமை, மின்வெட்டு, தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது அந்த நாட்டு இராணுவத்தின் முக்கிய படைப்பிரிவான கெப்செட் ஜனாதிபதியின் உத்தரவுகளை ஏற்க மறுத்து அரசுக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. இது அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் ஜனாதிபதி ரஜோலினா பிரான்ஸ் நாட்டின் இராணுவ விமானத்தில் நாட்டை விட்டு வெளியேறி தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஜனாதிபதி தப்பியோடியதை தொடர்ந்து இராணுவத்தின் கெப்செட் படைப்பிரிவு நாட்டின் பல்வேறு முக்கிய பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மடகஸ்கார் முன்னர் பிரான்சின் காலனி ஆதிக்கத்தின் கீழிருந்து ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்ற பின்னரும் பிரான்ஸ் தனது படை வீரர்களை அங்கு நிலைநிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் வீடுகள் மற்றும் மருத்துவமனைகள் கடுமையான சேதம் கண்டிருக்கின்றன. கனமழையில் சிக்கி 28 பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. மக்கள் வசிக்கும் தெருக்கள் ஆறாக மாறி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதில் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. வீடுகள் மூழ்கின. நிலச்சரிவில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் மருத்துவமனைகள், கிளினிக்ஸ், பள்ளிகள் சேதமடைந்திருக்கின்றன. பல்வேறு மாநிலங்களில் மின்சார சேவைகள் பாதிக்கப்பட்டதால் மக்கள் கடும் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் மெக்சிகோவில் கனமழையால் பலியானோர் எண்ணிக்கை 64ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 50க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளனர். அவர்களை தேடும் பணிகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையே 2 ஆண்டுகளாக நீடித்து வந்த போர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மத்தியஸ்தம் காரணமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. இதையடுத்து ஹமாஸ் போராளிகள் தங்களிடமிருந்த இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்திருக்கின்றனர். இதற்கு ஈடாக பாலஸ்தீன கைதிகளை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் விடுதலை செய்திருக்கிறது. இதற்கிடையே எகிப்தின் சர்ம் அல் ஷேக் நகரில் நடந்த காசா அமைதி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், எகிப்து அதிபர், இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உள்பட 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசும்போது, இந்தியா சிறப்பான நாடு, அங்கு எனது மிகச்சிறந்த நண்பர் மோடி தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அவர் மிக சிறப்பான பணிகளை செய்து வருகிறார். இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றாக மிகவும் நன்றாக வாழப்போகிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போது தனக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை பார்த்து அப்படித்தானே என்று ட்ரம்ப் சிரித்தபடி கேட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய ட்ரம்ப், என்னை பொறுத்தவரை மோடி மற்றும் ஷெபாஸ் ஷெரீப் சிறந்த தலைவர்கள் என்றார். மேலும் பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீரையும் ட்ரம்ப் பாராட்டியிருக்கின்றார்.
இந்தியாவின் ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை வாங்க பிரான்ஸ் ஆர்வம் காட்டியிருக்கிறது. பிரான்ஸ் இராணுவ தலைவர் ஜெனரல் பியர் சில் இந்தியாவின் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் சில ஆயுதங்கள் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் என்ற இந்திய இராணுவ நடவடிக்கையில் இந்த ஆயுதங்கள் காட்டிய செயல்திறன் பிரான்ஸ் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஜெனரல் சில் ஐநா படை பங்களிப்பு நாடுகளின் தலைமை அதிகாரிகள் மாநாட்டில் பங்கேற்க புதுடில்லிக்கு வந்தபோது இந்திய இராணுவ தலைவர் ஜெனரல் உபேந்திரா திவேதி அவரை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளும் செயற்கை நுண்ணறிவு, மின்னணு போர் மற்றும் ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பங்களில் கூட்டு வளர்ச்சி வாய்ப்புகளை ஆராய முடிவு செய்திருக்கின்றன. பிரான்ஸ் இந்தியாவின் பினாகா ஏவுகணை அமைப்பினை ஆராய்ந்து வருகிறது. இது துல்லியமான தாக்குதல்களையும் குறைந்த செலவில் அதிக செயல்திறனையும் வழங்கும் என பிரான்ஸ் அதிகாரிகள் ஏற்கனவே பார்வையிட்டிருக்கின்றனர். இரு நாடுகளும் சக்தி என்ற பெயரில் நடைபெறும் கூட்டு இராணுவ பயிற்சிகளை ஆண்டுதோறும் நடத்தும் திட்டத்தை தொடங்க விரும்புகின்றன. இதில் UAV பயிற்சி, ட்ரோன் எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் மின்னணு போர் பயிற்சிகள் அடங்குகின்றன. இந்த ஒத்துழைப்பு இந்தியா பிரான்ஸ் இராணுவ உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேபாளத்தில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 540 இந்திய கைதிகள் தப்பியோடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் ஜென்சி குழு என்ற பெயரில் அணிதிரண்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நேபாள அரசுக்கு எதிராக கடந்த செப்டம்பர் 8, 9 ஆகிய நாட்களில் தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த போராட்டங்களின் போது ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களில் 76 பேர் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள இந்த போராட்டங்களின் தொடர்ச்சியாக நேபாளத்தில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருப்பதுடன் அந்த நாட்டின் முதல் பெண் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் இடைக்கால அரசு அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் நேபாளத்தில் தீவிரமடைந்த ஜென்சி போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களின் தொடர்ச்சியாக அங்குள்ள வெவ்வேறு சிறைச்சாலைகளில் தண்டனை கைதிகளாக அடைக்கப்பட்டிருந்த சுமார் 540 இந்திய கைதிகள் தப்பிவிட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதியில் 13,000க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் தப்பியிருக்கின்றனர். இந்தியாவை தவிர்த்து பிற நாடுகளைச் சேர்ந்த கைதிகள் 108 பேர் மாயமானதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த தகவலை நேபாள சிறைச்சாலை மேலாண்மை துறை வெளியிட்டுள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகளில் தண்டனை வழங்கப்பட்டுள்ள சுமார் 5000 நேபாள குடிமக்களும் மாயமான நிலையில் அவர்களை தேடி கண்டுபிடிக்கும் பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எப்ஸ்டீன் விவகாரம் தொடர்பில் பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூ நாட்டை விட்டு வெளியேற அழுத்தம் அதிகரித்துள்ளது. பிரித்தானிய அரச குடும்ப உறுப்பினரான யார்க் இளவரசர் ஆண்ட்ரூ எப்ஸ்டீன் விவகாரத்தில் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். 2019ஆம் ஆண்டு அரச பொறுப்புகளிலிருந்து விலகிய பிறகு அவர் மீது எழுந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்து வந்தார் என்று கூறியதற்கு பிறகு 3 மாதங்களில் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த தகவல் வெளியானதும் அரண்மனை ஊழியர்கள் அதிர்ச்சி மற்றும் விரக்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது.
அவரிடம் சிறிது நேர்மையாவது இருந்தால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என ராயல் விமர்சகர் மாட் வில்சன் கூறியிருக்கின்றார். ஆண்ட்ரூ 2019இல் எப்ஸ்டீனுடன் தொடர்புடைய பாலியல் குற்றச்சாட்டை நீதிமன்றத்துக்கு வெளியே தீர்த்து வைத்திருக்கின்றார். அவர் குற்றங்களை நிராகரித்து வந்தாலும் இந்த புதிய தகவல்கள் அவர் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியிருக்கின்றன. இந்த நிலையில் அவர் நாட்டை விட்டு வெளியேற அழுத்தம் அதிகரித்து வருகிறது.